வணக்கம். கடந்த பதிவில் 108 திவ்ய தேசத்தின் சிறப்புகளைப் பற்றியும் அதன் ரகசியத்தைப் பற்றியும் கூறியுள்ளேன். மேலும் சில திவ்ய தேச கோயில்களைப் பற்றியும் விளக்கியுள்ளேன். அதன் தொடர்ச்சியை இப்போது பார்க்கலாம். அந்த பதிவையும் கேட்காதவர்கள் கேளுங்கள். இப்போது இந்த பதிவுக்குள் செல்லலாம். இந்து கோவில் 4. திருவாலவாய் கூடலழகர் கோயில். இடம் மதுரை, தமிழ்நாடு. மூலவர் கூடலழகர் விஷ்ணு பகவான். தாயார் மதுரவல்லி நாச்சியார். பாடிய ஆழ்வார்கள் பெரியாழ்வார். தீர்த்தம் வைகுந்த தீர்த்தம். விமானம் அஸ்தங்க விமானம். சிறப்பு: இங்கு மூன்று நிலைகளில் விஷ்ணு மூர்த்தம் இருக்கிறார். 1. நிலை 1 நின்ற கோலம். 2. நிலை 2 அமர்ந்த கோலம். 3. நிலை 3 படுக்கை நிலை. கூடல் எனும் சொல் மூன்று நிலைகளில் கூடியிருக்கிறார் என்ற அர்த்தம் தருகிறது. இந்த கோயிலில் தான் பெரியாழ்வார் விஷ்ணுவை பாடல் வாயிலாக புகழ்ந்த போது திருமாலே தோன்றி அவருக்கு பேராழ்வார் என்ற பட்டத்தை வழங்கினார். பிரசித்தி விழாக்கள்: பெரியாழ்வார் திருநாள், ஆவணி உற்சவம், வைகுண்ட ஏகாதசி. இந்து கோவில் 5. திருக்கோடித்தனம், கேரளம். இடம் திருக்கோடித்தனம், குடமல்லூர் அருகே, கோட்டயம் மாவட்டம், கேரளம். மூலவர் அற்புத நாராயணன். தாயார் வேதவல்லி தாயார். பாடிய ஆழ்வார்கள் நம்மாழ்வார். தீர்த்தம் புஷ்கரிணி. விமானம் சுசேந்திர விமானம். சிறப்பு: இங்கு வழிபட்டால் பாவங்கள் தீரும் என்றும் பரமபத நாதனைப் போலவே இங்கு இருப்பவர் அழகு மிகுந்தவராக இருப்பார் என்றும் நம்பப்படுகிறது. இந்த திருத்தலம் கேரளத்து பஞ்ச திவ்யதேசங்களில் ஒன்று. பிரசித்தி விழாக்கள்: நவராத்திரி, வைகுண்ட ஏகாதசி. இந்து கோவில் 6. திருக்கோட்டியூர் ஸ்ரீராமனுஜர் சன்னதி பெருமை. இடம் திருக்கோட்டியூர், சிவகங்கை மாவட்டம், தமிழ்நாடு. மூலவர் உரகாகசாயை. தாயார் திருவுரகவல்லி. பாடிய ஆழ்வார்கள் திருமங்கை ஆழ்வார், பெரியாழ்வார். தீர்த்தம் நந்தவனம் தீர்த்தம். விமானம் வித்தக விமானம். சிறப்பு: இக்கோயிலில் தான் ஸ்ரீராமானுஜர் திருமந்திரம் எனும் ரகசிய மந்திரத்தை எல்லோருக்கும் சொல்லிய புகழுடன் இணைந்திருக்கிறார். இந்த கோயில் பெருமாள் நின்ற, அமர்ந்த, சயன மூன்று கோலங்களிலும் தரிசிக்க முடியும். பிரசித்தி விழாக்கள்: ஸ்ரீராமானுஜர் திருநாள், வைகுண்ட ஏகாதசி, ஆவணி உற்சவம். இந்து கோவில் 7. திருக்கண்ணங்குடி. இடம் திருக்கண்ணங்குடி, நாகப்பட்டினம் மாவட்டம், தமிழ்நாடு. மூலவர் லோகநாதன். தாயார் லோகநாயகி. பாடிய ஆழ்வார்கள் திருமங்கை ஆழ்வார். தீர்த்தம் சுக்தி தீர்த்தம். விமானம் அஸ்வரூட விமானம். சிறப்பு: இந்த தலத்தில் மகாலட்சுமி தேவியின் தவத்தால் பெருமாள் தோன்றியதாக நம்பப்படுகிறது. சக்கரத்தாழ்வார், சுதர்சன ஆழ்வார் எனும் சன்னதி சிறப்பாக உள்ளது. திருமங்கை ஆழ்வார் இந்த ஸ்தலத்தில் 10 பாசுரங்களை பாடினார். பிரசித்தி விழாக்கள்: சுதர்சன ஜெயந்தி, வைகுண்ட ஏகாதசி, பிரம்மோற்சவம். இந்து கோவில் 8. திருக்கண்ணபுரம் நீலமேக பெருமாள் கோயில். இடம் திருக்கண்ணபுரம், நாகப்பட்டினம் மாவட்டம், தமிழ்நாடு. மூலவர் நீலமேக பெருமாள். தாயார் சௌந்தர்யவல்லி. பாடிய ஆழ்வார்கள் திருமங்கை ஆழ்வார். தீர்த்தம் கண்ணபுர தீர்த்தம். விமானம் சுத்த சத்திய விமானம். சிறப்பு: பகவான் இங்கு நீலமேக சாய வடிவத்தில் காணப்படுகிறார். கருநிறம் கொண்டு மேகங்கள் போல் ஒளிரும் வடிவம்.
இங்கு தேவர்களும் முனிவர்களும் தவம் செய்த புனித தலம். பரமபதநாதரின் திருப்பாதங்களை தரிசிக்கக்கூடிய அரிய ஸ்தலம். பிரசித்தி விழாக்கள்: வருஷ விழா, திருமங்கை ஆழ்வார் மங்களாசாசனம் விழா, வைகுண்ட ஏகாதசி. இந்து கோவில் 9. திருக்கடல்மல்லை ஸ்தலசயன பெருமாள் கோயில். இடம் மாமல்லபுரம், மகாபலிபுரம், சென்னை அருகே, தமிழ்நாடு. மூலவர் ஸ்தலசயன பெருமாள். தாயார் நீலகண்டாவல்லி. பாடிய ஆழ்வார்கள் திருமங்கை ஆழ்வார். தீர்த்தம் கடல் தீர்த்தம். விமானம் ஆனந்த விமானம். சிறப்பு: இங்கு பகவான் கடல்படுகையில் தரிசனம் அளிக்கிறார். ஸ்தலத்தில் வராக மற்றும் நரசிம்ஹ அவதாரங்களும் பிரதானமாக இருக்கின்றன. பல்லவர் காலத்தில் கட்டப்பட்ட மிக பழமையான கோயில். சமீபத்தில் யுனெஸ்கோ பாரம்பரிய பட்டம் பெற்ற பகுதிக்கு அருகே. பிரசித்தி விழாக்கள்: வராக ஜெயந்தி, வைகுண்ட ஏகாதசி, தெப்ப உற்சவம். இதன் தொடர்ச்சியை அடுத்த பதிவில் தொகுத்து வழங்க உள்ளேன். அதற்கு லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்து வைத்துக் கொள்ளவும்.